எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கோடீஸ்வராய நமக. வணக்கம். இப்பங்க எல்லாம் வல்ல அந்த கணக்கன்பட்டியாரின் வாழ்வு சம்பந்தப்பட்ட பிரம்ம போதனைகளை, பிரம்ம உண்மைகளை அவர் மலர்ந்தரு அவர் மலர்ந்தருளிய அவர் திருவாய் மலர்ந்தருளிய அந்த பிரம்ம உண்மைகளை சிறிது நேரம் தியானிப்போம். அந்த கணக்கன்பட்டியார் பாமரன் போன்று வாழ்ந்த அந்த பரமன் அவர் வாயிலிருந்து வந்த, அவரது திருவாயிலிருந்து மலர்ந்த அந்த மலர்களின் வீரியங்களையும் அந்த தெய்வீக வாக்கியங்களையும் உங்களுக்கு நான் சொல்வதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகின்றேன். எனது ஆன்மா மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றது. அவர் சொல்றார் பாருங்க, அந்த அவருடைய அரும்பெரும் போதனைகளை அவர் சொல்றாருங்க. திருவள்ளுவர் மாதிரி, நான் கலியுக திருவள்ளுவர் மாதிரிங்க இரண்டு வரியில சில இதை சொல்றாருங்க. நவீன நாலடியார் மாதிரி, கலியுக நாலடியார் மாதிரி அந்த எல்லாம் வல்ல கணக்கன்பட்டி பகவான் சில இதை நாலு வரியில சொல்றாருங்க. எப்படி இருந்தாலும் அவரது திருவாயிலிருந்து மலர்ந்த வாக்கியங்கள் வரிகளின் தொகுப்பு மட்டும் சொல்லி என்று கணக்கிட முடியாது. அது வாழ்க்கை ஒளிகளின் தொகுப்பு. அவர் சொல்றார் பாருங்க, உன்னதமா என்ன ஏத்து சாமி, உன்னை மாத்துவன் சாமி அப்படிங்கிறாருங்க. உன்னதமா என்ன உள்ளுக்குள்ள ஏத்துனா உலகமறிய உன்னை மாத்துவேன்னு சொல்றாருங்க. நிறைய சொல்றாருங்க. சாமி நீ நாலு கையும் வச்சுக்க சாமி அப்படிங்கிறாருங்க. ஏங்க நாலு கையை வச்சுக்க சொல்றாரு? வாங்க பார்க்கலாம்.
சாமி, உன் வலது கை இடது கையோட புன்னகையும் நம்பிக்கையும் சேர்த்து நாலு கையா வச்சுக்க சாமி. நானிலமைச்ச உன்னை வாழ வைப்பேன் சாமி. சாமி, கடலும் அலையும் ஒன்று தான் சாமி, கனியும் தோலும் ஒன்று தான் சாமி, துணியும் நூலும் ஒன்று தான் சாமி, நீயும் நானும் ஒன்று தான் சாமி. உள்ளத்தையோண்டு உள்ள போ சாமி, ஒளிமயமா உணர்ந்துப்ப சாமி. சாமி, ஆறு கடல்ல சங்கமிக்கும் சாமி, ஆணவம் அழிவுல சங்கமிக்கும் சாமி, அன்பு உறவுல சங்கமிக்கும் சாமி, கணக்கு விசுவாசம் காரியத்துல சங்கமிக்கும் சாமி, வீரியத்தோட வெற்றியில சங்கமிக்கும் சாமி.
சாமி, தெரிய வேண்டாதது நீ ஊருக்கு போற கால நேரம் சாமி. தெரிஞ்சிக்க வேண்டியது திருமேனி இருக்கிறப்பயே திரிகால சஞ்சாரம் சாமி. உருமேனி உகுத்தாலும் உன்னத நான் இருக்க உனக்கு வழிகாட்ட சாமி. இருந்தாலும் இருக்கிறப்ப பறந்து போய் வந்தா பரவசம்தான சாமி. சாமி, வாழ்க்கை இறுக்கமா இருக்குன்னு நினைக்கிறியா சாமி? உருக்கமா இருந்து நெருக்கமா எங்கிட்ட வந்தன்னா அணுக்கமா அழகழகு வாழ்க்கையை ஆராதிக்க வைப்பேன் சாமி உன்னை. சாமி, தட்டாம் பறந்தா அழகு சாமி, பட்டம் ஒசந்தா அழகு சாமி, பூ விரிஞ்சா அழகு சாமி, நீ புன்னகைச்சாத்தான் அழகு சாமி. மனுஷன் நீ புன்னகைச்சா மகேச நான் பொன்னகையே கொடுப்பேன் சாமி. சாமி, வானவில்லுக்கு வண்ணம் அழகு சாமி, வாழ்ற உனக்கு எண்ணம் அழகு சாமி. எண்ணத்தை எம் பக்கம் திருப்பு சாமி, துன்பத்தை விண் பக்கம் துரத்துறேன் சாமி. சாமி, போதிக்கிறப்ப உரைக்காது சாமி, பாதிக்கிறப்ப வலிக்கும் சாமி. போதிக்கிறப்ப புரிஞ்சுக்கிட்டேன்னா மதி சாமி, போதிக்கிறப்ப புரிஞ்சுக்கலன்னா விதி சாமி. சாமி, காட்டுக்கு திசை தெரியாது, கடலுக்கு கரை தெரியாது, பக்திக்கு பகட்டு தெரியாது, பரவசம்தான் தெரியும் சாமி.
அந்த அரும்பெரும் மகான் கணக்கன்பட்டியாரின் அரும்பெரும் வாக்கியங்களை, அந்த வாழ்க்கை ஒளிகளை நாம் வரிகள் என்ற கணக்கில் அடக்கிவிட முடியாது. அவைகளெல்லாம் இந்த பிரம்ம ஒளிகள், இந்த பிரபஞ்ச ஒளிகள், பிரபஞ்சத்தையும் உள்ளடக்கிய பிரம்ம ஒளிகள். பிரம்மத்திற்கு ஒளி இல்லை, ஆனால் பிரம்மத்திற்குள் ஒளி அடங்கி இருக்கின்றது. அது பிரபஞ்சம் என்ற அளவில் அடங்கி இருக்கின்றது. அந்த பிரம்மம் என்ற சிவனின் அந்த பரிணாமமானது பிரபஞ்சம் என்ற சிவ தொடர்பில் அடங்கி இருக்கின்றது. அவருடைய திருவாய் மலர்ந்தருளிய சொற்கள் தொடரும், அவருடைய அற்புதங்கள் தொடரும். எல்லாம் வல்ல எனது சிவகுரு கோடீஸ்வர பகவான் கொடுத்த அந்த நன்கொடை கணக்கன்பட்டியாரின் அற்புதங்கள் தொடரும். ஆத்ம நன்றி.